Madurai சோழவந்தானில் சாலையில் கடை விரித்து பூ வியாபாரம் செய்து வந்த வியாபாரி அருகிலிருந்த மரத்தின் மரக்கிளை முறிந்து விழுந்ததில் உயிரிழந்தார். நிலக்கோட்டை காமாட்சிபுரத்தைச் சேர்ந்தவர் மாயாண்டி. பூ வியாபாரியான இவர் சோழவந்தான் மார்க்கெட் முன்புள்ள சாலையில் கடை விரித்து பூ வியாபாரம் செய்து வந்தார். வழக்கம் போல் வியாபாரத்தில் ஈடுபட்டிருந்த மாயாண்டி அருகிலிருந்த மரத்தின் கிளை முறிந்து மேல் விழுந்ததில் படுகாயமடைந்தார். இதில் மருத்துவமனை செல்லும் வழியிலேயே மாயாண்டி உயிரிழந்தது பெரும் சோகத்தை ஏற்படுத்தியது. இந்நிலையில் மாயாண்டி மீது முறிந்து விழுந்த மரக்கிளை கடந்த சில நாட்களாக பெய்த மழையால் ஆபத்தான முறையில் மரத்தில் தொங்கிக் கொண்டிருந்ததாகவும் அதனை அகற்றுமாறு கூறி அதிகாரிகளிடம் புகார் அளித்தும் அவர்கள் கண்டுகொள்ளவில்லை எனவும் அப்பகுதி மக்கள் குற்றஞ்சாட்டியது பரபரப்பை ஏற்படுத்தியது.
தொங்கிக்கிட்டு இருந்திருக்கு. தொங்கிட்டு இருந்த மரத்தை வந்து ஃபாரஸ்ட்ல இருந்து நாங்க கேட்கணும் அப்படின்னு சொன்னாங்க. ஃபாரஸ்ட்ல இருந்து கேட்கிற வரைக்கும் பேரூராட்சி நிர்வாகம் என்ன பண்ணுச்சு? இன்னைக்கு ஒரு உயிரே போயிருச்சு. அந்த உயிருக்கு என்ன பண்ண முடியும்? அவர் இன்னைக்கு நேத்து கடை வைக்கிற 10 கடை இருக்கு. இன்னைக்கு 10 பேரை வாழ வச்சுட்டு போயிருக்காரு அவர் ஒரு ஆளு. அப்படியே கிடக்கா இருக்க மரம் அப்படியே சாஞ்சு விழுந்துருச்சு. 15 நாளா சொல்றாங்க. உங்களுக்குள்ள இருந்தவங்க மீன் கடைக்காரவங்க எல்லாருமே ஒரு வார்த்தை யாரு என்னன்னு கேட்கல. பேரூராட்சி நிர்வாகம் கவுன்சிலர் இத்தனை கவுன்சிலர் இருக்காங்க. ஒரு வார்த்தை என்னன்னு யாரும் கேட்கல.
ரோட்ல ஏன் உட்கார்றீங்கன்னா நாங்க வகுத்து பழப்புக்கு ரோட்ல வியாபாரம் தான் பாக்குறோம்.
அப்ப எல்லா கடையும்
வளர்க்கணுங்கிறக்காண்டி ரோட்ல இருந்து உட்கார்றோம். ஒரு உயிர் போய் 10 குடும்பத்தை வாழ வச்சிருக்காரு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.